ஆனா தம்பிக்கு அங்க ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மொட்டை கேட்டுக்கும்.
கனகமணி கொலுசு.
அது பாரு, அம்மா பூந்தமல்லி வந்து
ஹாய் ஹலோ கைஸ்,
சுத்தமா வச்சிருக்கான்.
யாருன்னா ஏதோ கமெண்ட் பண்ணுங்க.
எங்க மச்சின் மட்டும் கஞ்சி பண்ணினே இருப்பா.
வாட்ச் மட்டும் பண்றீங்க.
இப்ப கூட பாரு, வீடு சுத்தமாவே இல்லையா. எங்க வீட்டுக்காரர் கேட்டே வந்தாராம், பாத்ரூம் உங்க வீடு ஏன் வச்சுருக்கீங்க?
ஹாய் சொல்லு. ஹாய்.
நான்
தண்ணி வேணா போ, இறங்கு போ, போய் குடி. தண்ணி வேணா போ, இறங்கு போ, போய் குடி போ. இதோ வாஷ்ரூம் போ, தண்ணி வேணும்.
அது எப்படி போய்
வா.
அவங்க கூட ஊருக்கு போயிரியா நீயா? ஆ போயிரியா?
அவங்கள கேட்டாந்து என்ன ஊருக்கு போக சொன்னா என்ன கதை அப்படின்னு கேட்பாங்க.
ஆ பாப்பா போ, வாங்க போ, இங்க வா, போய் தண்ணி வாங்கிக்கோ. ஆயிரம் தண்ணி வாங்கிக்கோ. குடிச்சிட்டு குடி. சரி, குடிச்சிட்டு தண்ணி. வெயில்ல ரெண்டு சட்டை போட்டுட்டு வரதுவே
அங்கிள் ஆண்டி கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மொட்டை.
அடக்க மாட்டாங்க.
உங்களோட கேள்விலாம் கேட்கலாம்.
ட்ரெஸ் வச்சுது. ஆ தரித்திரம் திறக்க மாட்டாங்க. அக்கா தான்
அக்கா சொல்லிச்சா? சொல்லிட்டாராமா?
அதெல்லாம் எப்படி பாத்துக்கிட்டு போகுது இது ரெண்டும்.
ம். ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் ஹாய் போடுங்க, ஹாய் சொல்லுங்க.
இப்போ வரமாட்டாங்க சாப்பிட்றது, சாயந்தரம் தான் வரும். சாயந்தரம் 6 மணி வந்து ஸ்டார்ட் ஆகும். 9 மணி 10 மணி வரைக்கும் ஆகும். இப்போ யாரும் வர மாட்டாங்க வீட்டில். சாப்பிட்டு படுத்திருப்பாங்க, ரெஸ்ட் எடுத்துருவாங்க. அந்த பிரியாணி காலியாச்சு, நல்லா இருக்கும்.
இன்னும் மூணு பிரியாணி இருக்குன்னு நினைக்கிறேன்.
Any questions ask me.
சூப்பராக ஆயிடுச்சுன்னா.
இதெல்லாம் எங்க ஜாஸ்தி கொஞ்சோண்டு சாப்பிட
சுவிட்சு.
வந்து பண்ண தம்பி.
இன்னும் டைம் ஆகும்.
உங்க அக்கா பிள்ளைக்கு கொடுத்துருப்பாங்க, உங்க அக்கா பிள்ளைக்கு சாப்பாடு. ஆ? உங்க அக்கா பிள்ளைக்கு சப்பாத்தி குட்டியா நைட்டு?
தம்பி தான் வந்து சாப்பிடுவான்.
ம்.
பிரியாணி.
சேர் எட்டா இருக்கு தம்பிக்கா?
Boiled egg. நினச்சினே வருவார். ஹாய்.
ஃபீஸ் கட்டியாச்சா? எப்ப கட்டணும் ஃபீஸ்? ஆளை விற்பாங்களா தெரியாது. பாத்ரூம்ல ஊத்திக்கலாம்.
ஓகே.
இல்ல, அந்த குட்டி வரும், அவங்க கொஞ்ச நேரத்துல
ஹாய்.
எதிர்த்து போறாங்க.
ஹாய், உங்களுக்கு என்ன டவுட்டு சொல்லுங்க.
என்ன அது?
போறாங்க போறாங்க, மார்க்கெட் பார்க்குறாங்க.
மார்க்கெட்டுக்கு வந்துக்கிறாங்களா எல்லாம்? எங்க இதுலையா?
ஹாய் ஹாய், கமெண்ட் பண்ணுங்க.
வருதுனி.
டார்க் ஸ்பாட்ஸ் போக சிம்பிள் டிப்ஸ். இந்த நாட்டு மருந்து கடையில் ஜாதிக்காய் விற்பாங்க. அதை வந்து என்ன பண்ணுங்க, தண்ணியில் வந்து உரசிட்டு அது பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அந்த பேஸ்ட்டை வந்து டார்க் ஸ்பாட் மேலே, அதாவது பிம்பிள்ஸ் வந்து டார்க் ஸ்பாட் மேலே வந்து வச்சிங்க அப்படின்னா சரியா போயிடும். இங்க பாருங்க, என் பொண்ணு என்னை டார்ச்சர் பண்றா.
யாரு?
சுசி, வாய்ஸ் பை சுசி. உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஓகேவா? ஓகேன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே, வேற யாருன்னா எதனா கேட்கணுமா? கேளுங்க. பியூட்டி டிப்ஸ், பியூட்டியா இருந்தா மட்டும்தான் பியூட்டி டிப்ஸ் கேட்பீங்களா?
வெயிட் லாஸ் கண்டிப்பாக பண்ணுறேங்க, கண்டிப்பாக பண்ணுறேன். யாரும் நீங்கள் நல்லா நான் கலாய்க்கிறீங்க தெரியுது. வெயிட் லாஸ் பண்ணணும்னா சேலஞ்ச். ரெண்டு குழந்தை இருக்கிறனால வெயிட் லாஸ் எல்லாம் மறந்துட்டேன். நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க, வெயிட் லாஸ் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுற ஸ்டேஜில் நான் இல்லை இப்போது. ஆனால் ஒரு நாள் பண்ணுறேன், எப்போன்னு தெரியல. ஆனால் வெயிட் லாஸ் சேலஞ்சா கண்டிப்பாக பண்ணிட்டா போச்சு. பண்ணால் எல்லாருக்குமே வெயிட் லாஸ்க்காக எல்லாமே டிப்ஸ்லாம் சொல்கிறேன். என்ன மேக்கப்க்கா? மேக்கப்க்கு வந்து நீங்கள் நம்பர் வந்து நான் யூடியூப்பில் கொடுத்துருப்பேன், அதை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்பர் வந்து இந்த சில இதுவெல்லாம் நான் கொடுத்துருப்பேன், அதில் வந்து நம்பரும் கொடுத்துருப்பேன் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாய்ஸ் பை சுசி மட்டும்தான் நல்லா கேள்விலாம் கேட்குறாங்க. பியூட்டி டிப்ஸ் கேட்டிருக்காங்க, மேக்கப் எப்படி புக் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க, வெயிட் லாஸ் சேலஞ்ச் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்க. மீதி யாரும் எதுவுமே கேட்கல. 24 மெம்பர்ஸ் பார்க்குறீங்க. ஏன்னா ஒரு டவுட் எதுவுமே இல்லையா உங்களுக்கு? லைக் போட்டு பாருங்க, லைவ் பார்க்குறவங்க லைக் போடுங்க. Thank you thank you, யார் லைக் போட்டிருக்காங்க thank you. 6 பேர் லைக் பண்ணிருக்கீங்க, thank you. Like பண்ணவங்களுக்கும் thank you. யாராவது டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். பியூட்டி டிப்ஸ் எதனா உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்கிறேன், கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க கீழே.
போடுறேன். நீங்கள் கேட்குற கேள்வி பார்த்தா நீங்கள் என்னோட வெறித்தனமான சப்ஸ்கிரைபராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் மட்டும்தான் மெசேஜ் போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். குழந்தை ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால தான் போட முடியல. கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், ஒரு ஒரு விலாகும் அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் நான், அதனால தான் போட முடியல. போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். லாங் வீடியோ ஐயோன்னா நீங்கள் மட்டுமே எல்லாம் கமெண்ட்டு பண்ணுறீங்க, வேறு யாருமே பண்ணலையே. லாங் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். லாங் வீடியோஸ் வந்து நிறையா ஒரு அதாவது ஹெல்த்தி வீட்டில் நம்ம செய்ய போகிற ஃபுட்டு அது எல்லாமே போட்டிருப்பேன். சத்து மாவில் செய்கிற ஃபுட்டு இது எல்லாமே நம்ம போட்டிருப்பேன். நீங்கள் போய் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு வந்து தெரியும் என்னோடய யூடியூப். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்விலாம் பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. அதனால் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நிறையா நான் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பியூட்டி விஷயமா போட்டிருக்கேன், அதை மேக்கப் அந்த விஷயமாலாம் போட்டிருக்கேன். அதாவது அதே மாதிரி ஆக்சசரிஸ் பற்றிலாம் போட்டிருப்பேன். போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் ப்ராடக்ட் ரிவ்யூ போட்டிருப்பேன், ப்ராடக்டோட பிஹெச் லெவல் போட்டிருப்பேன். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நிறைய ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் போய் கண்டிப்பாக பாருங்கள். லாங் வீடியோலாம் போடுறேன். சுசி அப்படின்னு கண்டிப்பாக போடுறேங்க, கண்டிப்பாக போடுறேன். அவங்களுக்கு மட்டும்தான் டவுட் இருக்கு பிறகு வரவங்க எல்லாம் போயிடுறாங்க, யாரும் டவுட்டே கேட்க மாட்றாங்க. இந்த வாய்ஸ் பை சுசின்றவங்க மட்டும்தான் கமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்காங்க நிறையா. 8 பேர் லைக் பண்ணிருக்கீங்க. Thank you thank you thank you. Video பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தெரியணும் ஏன்னா இது பண்ணணும் அப்படின்னா கேளுங்க அப்படின்னு சொல்லி. யாருமே ஒரு கமெண்ட் பண்ண மாட்டீங்க. உங்க அப்பா அம்மாவுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி வருதா? ஐயோ, கண்டிப்பா அவங்க 2 பேருமே நல்ல ஒரு கடவுள் ஆசையோட நல்லா நீண்ட நாள் நல்லா வாழணும், நல்லா வாழக்கூடாதுங்க. காட் வந்து அவங்கள பிளஸ் பண்ணுவாங்க கண்டிப்பா.
நீங்களும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆ
தம்பி
ஆ ஞாபகம் இருக்கு உங்களை, ஞாபகம் இருக்கு.
தம்பி
நீங்க என் சிஸ்டர் தான், ஞாபகம் இருக்கு. என்னம்மா ரோடுக்கு போதா? ரோடுக்கு போச்சுன்னா சாக்லேட் கிடையாது, சாக்லேட். ஞாபகம் இருக்கு, நீங்க என் சிஸ்டர் தான், ஞாபகம் இருக்கு. ஓகே தான். சிஸ்டர் இந்த அளவுக்கு ஒரு சிஸ்டரை வந்து சப்போர்ட் பண்றாங்க, பாத்துக்கோங்க மக்களே. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைவ் பாக்குறவங்க சின்னதா ஒரு லைக் போடுங்க. நான் உங்க கூட பிறந்த அக்கா. நீங்க என் கூட பிறந்த அக்கா தான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக தான் இவ்வளவு கமெண்ட் பண்றீங்களா? சுசி பைத்தியம், கமெண்ட் இருந்தா கிண்டல் பண்றியா சுசி? எப்படின்னா கிண்டல் பண்ணாதீங்க. என்ன லைவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண சொன்னா லைவ்ல வந்து எனக்கு கமெண்ட் பண்றீங்க, கிண்டல் பண்றீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஒரு பியூட்டி டிப்ஸ் உங்களை கேட்க சொன்னது ஒரு தப்பா, ஒரு குத்தமா?
பாப்பா எங்க? சரி, பாப்பா எங்க?
இங்கதான் இருக்கா. ஆமா ஆமா. லைவ் பாக்குறவங்க தயவு செஞ்சு லைக் போடுங்க. லைக் போடுறீங்களா? ஏன்னா சைட்ல ஹார்ட்டா வருது, அதனால தான் கண்டுபிடிச்ச லைக் போட்டிருக்கீங்கன்னு.
மூணு பேர் பாக்குறீங்களே, மூணு பேர்ல யாருன்னா ஒரு கமெண்ட் பண்ணாங்களா? ஹோட்டல் ஓபன் பண்ணதுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் my dear sister. ஐயோ thank you, thank you Susi, thank you, thank you. Hotel இப்போ தான், ஹோட்டலில் தான் நாங்கள் இருக்கோம். எங்களோட பிளேஸில் நாங்கள் இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஹோட்டல். அங்கே தான் இருக்கோம். மாஸ்டர்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க எல்லாருமே. Bye bye from Brunei. Brunei. Okay, bye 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 bye. இதோட லைவ் முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து லைவ் பார்க்கலாம். Okay, bye. இவ்வளோ சீக்கிரமெல்லாம் கமெண்ட் பண்றீங்க, ஐயோ.
குதா. ஓஹோ, நிறைய ரியாக்ஷன்ஸ்லாம் போடுறேன். பரவாயில்ல.